வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன செய்தி பார்க்க போறோம்னா, ஆண் நண்பருடன் நீச்சல் குளத்தில் ஆட்டம், கண்ணீர் விட்டு கதறும் கல்யாணி பிரியதர்ஷன், என்னாச்சு? வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதன் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். தமிழ் சினிமாவில் இயக்குனர் சங்கரின் மகள் தான் அதிதி சங்கர். எப்படி ஹீரோனியாக நடித்து வருகிறாரோ அதே போல பிரபல மலையாள இயக்குனர் பிரியதர்ஷனின் மகள் தான் கல்யாணி பிரியதர்ஷன். பல வருடங்களுக்கு ஹீரோனியாக நடித்து வராங்க. தமிழ்ல சிவகார்த்திகேயன் நடித்த ஹீரோ படத்தின் மூலம் ஹாலிவுட்ல அறிமுகமானாங்க. அதன் பின்பு வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிம்பு நடித்த மாநாடு படத்திலும் கல்யாணி பிரியதர்ஷன் தான் ஹீரோயினி. அடுத்ததாக ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகி வரும் ஜீனி படத்திலும் நடித்து வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி பிரியதர்ஷன் மற்றும் லிசி தம்பதியினருக்கு மகளாக பிறந்தவங்க தான் கல்யாணி பிரியதர்ஷன். சிறு வயது முதலே அப்பாவின் படங்களை பார்த்து சினிமாவில் ஆர்வம் வந்து ஹீரோனியாக மாறியிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இவங்களுக்கு அஞ்சு புள்ளி நாலு மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த ஆறு மாதங்களாக என்னவெல்லாம் செய்தேன் என்பது குறித்து புகைப்படத்தை தொகுப்பை கல்யாணி பிரியதர்ஷன் வெளியிட்டிருக்காங்க. இயக்குனர் பிரியதர்ஷன் மகள் கல்யாண பிரியதர்ஷன் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஹலோ என்னும் தெலுங்கு படத்தின் மூலம்தான் திரையுலகிற்கு அறிமுகமானாங்க. டோலிவுட்டை தொடர்ந்து தமிழ்ல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக ஹீரோ படத்துல நடிச்சாங்க. மலையாளத்துல துல்கர் சல்மான் நடித்து வெளியான வாரண அவசியம் உண்டு படத்தில் நடித்து கல்யாண் பிரியதர்ஷன் அமேசான் பிரைம் ஓடிடியில் வெளியான புத்தம்புது காலை அந்தலாஜியில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிம்பு நடித்த மாநாடு திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. தமிழ்ல தெலுங்கு மற்றும் மலையாளம் என மூன்று மொழிகள்ல தொடர்ந்து நடித்து வரும் கல்யாணி பிரியதர்ஷன் மோகன்லால் நடித்த அரபிக்கடலின் சிங்கம் படத்துல நடிச்சிருக்காங்க. அதன் பின்பு மோகன்லால் மகன் நடித்த ஹிருதயம் படத்தில் ஹீரோயினியாக நடிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு மீண்டும் மோகன்லால் மகனுடன் ஜோடி போட்டு வருஷங்கள் சுயசம் படத்துல கல்யாணி பிரியதர்ஷன் நடிச்சிருந்தாங்க. அவர் கியூட்டியான சிரிப்புக்கும் ஏகப்பட்ட ரசிகர்கள் அடிமையாகி இருக்காங்க. அடுத்ததாக ஜெயம் ரவி நடிப்பில் உருவாகியும் ஜீனி படத்துல பிரம்மாண்டமாக படத்துல கல்யாணி பிரியதர்ஷன் நடித்திருக்காங்க. கீர்த்தி செட்டி மற்றும் வமிகா கபி என மூணு ஹீரோயின்கள் நடித்து வராங்க. முப்பத்தோரு வயதாகும் கல்யாணி பிரியதர்ஷன் மலையாளத்துல ஓடும் குதிரை என படத்துல நடித்து வராங்க. கல்யாணி பிரியதர்ஷன் ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை எந்த அளவுக்கு நொறுக்கு தீனி திங்கிறாங்க என்பது குறித்து போட்டோ என ஏகப்பட்ட போட்டோக்களை வெளியிட்டு ஆண் நண்பருடன் நீச்சல் குளத்தில் நீச்சல் உடையில் குளிக்கும் புகைப்படம் ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. மேலும் மற்றொரு புகைப்படத்தில் கல்யாணி பிரியதர்ஷினி அவங்க பார்த்தீங்கன்னா கலங்கி அழுவது போன்ற புகைப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் அது படத்தின் டப்பிங்குக்கான புகைப்படம் என்றும் யாரும் பயப்பட வேண்டாம் எனவும் எனக்கு எதுவும் ஆகவில்லை என்றும் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த போட்டோவை பார்த்து பயப்படாமல் நீச்சல் குள போட்டோ ஒன்றுதான் பயமுறுத்தது என நெட்டிசன்கள் கமெண்ட் போட்டு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புகைப்படங்கள் எல்லாமே சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.